இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் நீதித்துறையில் முக்கிய நிகழ்வாக பதிவாகியுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
අත්අඩංගුවට ගනියව. 88 88 මිනිමරු අත්අඩංගුවට ගනියව. 88 88 මිනිමරු අත්අඩංගුවට ගනියව. 88 88 මිනිමරු අත්අඩංගුවට ගනියව. ත්‍රස්තවාදෝ පර අත්අඩංගුවට ගනියව.
சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைவிலங்கிடப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது அங்கும் பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டது.
සර් මූට හෙන ගහන්න ඕන. කාලකන්ණියා පාන් ඉස්කෝලේ කාලකන්ණියට හෙන ගහන්න ඕන. රට ආර්ථික යුද්ධයෙන් බේරගත්ත නායකයා ඇතුළට දැම්මා. ඕකට හෙන ගහන්න ඕන. අනුර කුමාරට අපතේ අර හෙන ගහන්න ඕන.
පයින්න පයින්න පයින්නකෝ ඉස්සරහට යන්න එපා සංගී.
ගන්න දෙන්න එපා, මොකක්වත් ගන්න දෙන්න එපා.
ඔව් ඔව්.
ගන්න දෙන්න.
இந்த சம்பவம் இலங்கையில் மாத்திரமல்லாது சர்வதேச ஊடகங்களிலும் சர்வதேச அரசியல் தலைவர்கள் மத்தியிலும் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று மதியம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக அவர் திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட போது கைது செய்யப்பட்டார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவிக்காலத்தில் 2023 செப்டம்பர் 22 மற்றும் 23 ஆகிய திகதிகளில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவின் நியூயார்க்கிற்கு சென்றிருந்தார். சுற்றுப்பயணத்தை முடித்து நாட்டிற்கு திரும்புவதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி தனது மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள லண்டன் சென்றிருந்தார். இங்கிலாந்தின் வுல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் ராஃப்டரி லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரகத்தின் ஊடாக முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு அதிகாரப்பூர்வமாக அழைப்பிதழ் வழங்கியிருந்தார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட சுற்றுப்பயணத்தின் போது அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறி ஒரு நபர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்ததாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக மற்றும் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட உதவியாளர் சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமிருந்து சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்தது. அதைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்கவை நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அவர் நேற்று காலை 9 மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். சுமார் 4 மணி நேரம் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று பிற்பகல் 1:15 மணியளவில் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் நேற்று பிற்பகல் 3 மணியளவில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், முக்கிய அரசியல்வாதிகள் உட்பட அவரது ஆதரவாளர்கள் பலர் நீதிமன்ற வளாகத்திற்கு கூடியிருந்தனர். அதன்படி கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி தொடர்பான விசாரணைகள் கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது முறைப்பாட்டாளர் தரப்பு சார்பாக மேலதிக மன்றாடியார் திலீப பீரிஸ் விளக்கமளித்தார். அதற்கமைய VS Karunaratne என்ற நபர் 2025 மார்ச் 17ஆம் திகதி ஜனாதிபதியிடம் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் உள்ளக விசாரணை நடத்தப்பட்டதாக திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார். பின்னர் 2025 மே 23ஆம் திகதி ஜனாதிபதியின் செயலாளரால் போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டதாகவும் மேலதிக மன்றாடியார் திலீப பீரிஸ் தெரிவித்தார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் 2023 செப்டம்பர் 13ஆம் திகதி முதல் 2023 செப்டம்பர் 9ஆம் திகதி வரை கியூபா மற்றும் அமெரிக்காவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். பின்னர் 2023 செப்டம்பர் 22 மற்றும் 23 ஆகிய திகதிகளில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்வதாக கூறி தனிப்பட்ட பயணத்தில் ஈடுபட்டதன் மூலம் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக 33 சாட்சிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் நாட்டின் 8வது நிறைவேற்று ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவை சந்தேக நபராக பெயரிட்டு கைது செய்ததாக மேலதிக மன்றாடியார் திலீப பீரிஸ் தெரிவித்தார். இந்த நிலையில் பொது சொத்து சட்டத்தின் கீழ் பிரதிவாதிக்கு எதிராக சாட்சியங்களை முன்வைப்பதாக திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் விசாரணை முழுமையடையாததால் பிரதிவாதியை காவலில் வைக்குமாறும் மேலதிக மன்றாடியார் திலீப பீரிஸ் கோரிக்கை விடுத்தார். எனினும் ரணில் விக்ரமசிங்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன சந்தேக நபரின் உடல்நிலை மற்றும் அவரது மனைவியின் உடல் நிலையை கருத்தில் கொண்டு அவரை பிணையில் அனுமதிக்குமாறு கோரினார். இதற்காக பல்வேறு காரணங்களை பிரதிவாதியின் சட்டத்தரணி முன்வைத்தார். ரணில் விக்ரமசிங்க உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டவர் என்று அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அவருடைய மனைவி ஒரு புற்றுநோயாளி என்றும் அவரை கவனித்துக் கொள்ள பிரதிவாதியை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் சுட்டிக்காட்டி பிணை வழங்குமாறும் கோரியிருந்தார். இருப்பினும் மாலை 5:30 மணியளவில் நீதவான் வழக்கு தொடர்பான உத்தரவை அரை மணித்தியாலத்திற்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இதன்போது நீதிமன்ற அறை வளாகத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இரவில் மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்றிரவு 10 மணியளவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கும் உத்தரவை நீதவான் அறிவித்தார். இந்த தீர்ப்பின் போது பிணை வழங்குவதற்கு பாரதூரமான காரணங்களே கவனத்திற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்ட நீதிவான் பிரதிவாதியினது மனைவியின் உடல்நிலை இதற்கான காரணமாக அமையாது என்று சுட்டிக்காட்டினார். அத்துடன் பிரதிவாதியின் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றத்துக்கு இணங்க அவர் லண்டன் பயணத்தின் போது பயன்படுத்திய நிதி அரச நிதி அல்ல என்பதை பிரதிவாதி தரப்பு நிரூபிக்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய நிலையில் நீதிவான் பிணை கோரிக்கையை நிராகரித்தார். இதேவேளை இரவு 10 மணி அளவில் தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட பின்னர் ஆதரவாளர்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சிறைச்சாலை பேருந்தில் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் விளக்கமறியலுக்காக அழைத்து செல்லப்பட்டார். இதன்படி அவர் தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையின் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
එන ගහන්න ඕන.
හරු අත්අඩංගුවට ගනියව.
බොරු 88 88 මිනිමරුව පරව අත්අඩංගුවට ගනියව්. 88 88 මිනිමරුව පරව අත්අඩංගුවට ගනියව්.
ලයිට් කණු කැඩුවා.
88 88 මිනිමරුව අත්අඩංගුවට ගනියව්. ත්‍රස්තවාදියෝ පරව අත්අඩංගුවට ගනියව්. අනුර පරව මේ ආපන්. අනුර පරව මේ ආපන්. තෝ
ගන්න දෙන්න එපා, මොකක්වත් ගන්න දෙන්න එපා.
ඔව් ඔව්.
ගන්න දෙන්න.